அல்லது காட்டு மிராண்டி கூட்டமா? அரசியலை பற்றி அலசி ஆராய்கிறோம். ஆனால் மனித இயல்பு, மனிதன் என்றால் யார், ஏன் மனிதன் மிருகமாக மாறுகிறான் அப்படிங்கிறத பத்தி தான் உண்மையிலேயே நம்ம ஆராயணும். இன்றைய பெண்கள் பெண்களின் பாதுகாப்பு ஒரு பெரிய கேள்விக்குறியா தான் ஆகிக்கிட்டு இருக்கு. இன்னும் நம்ம கோவையில நடந்த அந்த கூட்டு பாலியல்ல இருந்தே வெளியே வரல, மீண்டு வரல. பெரிய அதிர்ச்சி சம்பவம் கோயம்புத்தூர்ல நடந்தது. மூன்று கயவர்கள் ஒரு பெண்ணை வந்து பாலியல் பண்ணி துன்புறுத்திட்டு போறாங்க. ஏன் நம்ம நாட்டில் இருக்கிறவங்களுக்கு சுதந்திரத்தை பத்தி தெரியல? ஒருவனின் மூக்கு நுனி வரைக்கும் தான் நமக்கு உரிமை. அதுக்கு மேல அவங்களுக்கு அவங்களோட சுதந்திரத்துல தலையிடுறதுக்கு யாருக்குமே உரிமை கிடையாது. அந்த அடிப்படை கூட தெரியாத சில அறிவற்ற ஜென்மங்கள் அப்படின்னு சொல்லலாம். அந்த அறிவற்ற ஜென்மங்கள் சிங்கங்கள் நரியாக சுற்றி வருகின்றன. சிங்கம் வேடத்தில் நரியாக சுற்றி வருகின்றன. பொதுவாக ஆண்கள்னாலே சிங்கம் தாங்க. நம்ம நாட்டுக்கு பாரத மாதாவை எதுக்காக நிப்பாட்டி வச்சிருக்கோம்? ஏன் பாரத தந்தைன்னு வைக்கலாமே, எதுக்காக பாரத மாதாவை நம்ம நிப்பாட்டி வச்சிருக்கிறோம்? பெண்ணை அனைவருமே பெண்களை மதிக்கணும், பெண்கள் தான் இந்த நாட்டின் கண்கள்ங்கிறத உணரணும் அப்படின்னு தான் நம்ம அங்கே வந்து பாரத மாதா ஒரு பெண் கையில் நம்ம தேசிய கொடியை கொடுத்து நிப்பாட்டி வச்சிருக்கிறோம். அந்த பாரத மாதாவுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய சிங்கம்தான் நம்ம நாட்டு ஆண்கள். அப்படின்னா அந்த பெண்களுக்கு பாதுகாவலாக இருக்கக்கூடிய பணியை செய்கிறது தான் இந்த ஆண்களோட முக்கிய தலையாய கடமை. ஆனால் அந்த கடமையை மறந்து, கடமையை தவறி அந்த சிங்கங்களே அந்த பாரத மாதாவை சின்ன பின்னமாக்குது. இதுல அனைத்து சிங்கங்களையும் நம்ம குறை சொல்ல முடியாது. சிங்கம் இருக்கக்கூடிய நரிகள், அந்த நரிகளை அடையாளம் கண்டு அந்த நரிகளுக்கு கடுமையான தண்டனைகள் கொடுத்தோம்னா இந்த இது மாதிரி பிரச்சனைகளுக்கு ஒரு தீர்வு கிடைக்குங்க.
ராமேஸ்வரத்தில் நடந்த ஒரு துயர சம்பவம். இன்னும் அதான் கோவை சம்பவத்தையே நம்ம இன்னும் ஜீரணிச்சு வெளியேறலை, அதுக்குள்ள நடந்துருச்சு ராமேஸ்வரத்தில். பனிரெண்டாம் வகுப்பு படிக்கக்கூடிய ஒரு இளம் மாணவி, அந்த மாணவி தன் தந்தை மேலையும் தன் தாயின் மீதும் தன் குடும்பத்தின் மீது பாசம் கொண்ட ஒரு நல்ல பெண். தன் படிப்பின் மீது அளவு கடந்த ஆர்வம் கொண்டு நல்ல முறையில் படித்து தன் வாழ்க்கையில முன்னேற்றத்தை காணணும், தன் குடும்பத்தை அடுத்த அளவுக்கு உயர்த்தணும்னு ஒரு கனவோட பள்ளிக்கூடத்துக்கு பைய தூக்கிட்டு போகக்கூடிய ஒரு இளம் மாணவி. அந்த மாணவி தினம்தோறும் பள்ளிக்கு சென்று வருவது வழக்கமாக இருக்குதுங்க. அப்ப இது போன்ற மாணவிகளின் தனி மனித சுதந்திரத்தை பாதுகாக்க வேண்டியது இந்த சமுதாயத்தின் கடமை. அந்த மாணவி அப்படின்ன ஒன்று அவங்க அப்பா அம்மா தான் அதுக்கு பொறுப்பு, அவங்க தான் பாதுகாப்பு அப்படின்லாம் நினைக்கக்கூடாது. இந்த சமுதாயமே பெண் குழந்தைகளை பாதுகாக்கணும். அந்த பொறுப்பு நம்ம அனைவருக்குமே இருக்கு. அதை என்னைக்கு நம்ம உணர்றோமோ அன்னைக்கு உண்மையிலேயே நம்மளோட பாரத மாதா தலை நிமிர்ந்து நிற்க முடியும். ஆனால் இன்னைக்கு நம்ம பெருமைக்கு சொல்லிக்கலாம், ஒரு பெண்ணு தான் எங்கள் நாட்டுக்கு பாரத மாதாவாக நிறுத்தி வச்சிருக்கிறோன்னு. ஆனால் உண்மையில் இங்கே பாரத மாதா, அந்த மாதாவுக்கு மதிப்பே கிடையாது. அந்த மாதா தலை குனிஞ்சு தான் நின்றுக்கிட்டு இருக்கிறாங்க. அதுதான் உண்மை. ஒரு பெண்ணை வந்து அந்த மாணவி டெய்லி பள்ளிக்கூடத்துக்கு போயிட்டு வர்றாங்க. அப்படி வரும்போது அந்த மாணவி வந்து ஒரு பக்கத்து வீட்டு பையன், அந்த பையன் வந்து தினம்தோறும் அந்த மாணவி கிட்ட ஒருதலை காதல் அவனுக்கு. அவன் மட்டும்தான் அந்த பெண்ணை காதலிக்கிறான். அப்போ அந்த பெண்கிட்ட டெய்லி அவன் வந்து பள்ளிக்கூடம் போகும்போது வரும்போது அந்த கிடைக்கக்கூடிய அந்த தனிமையில் அந்த பெண் வரும்போது துன்புறுத்தலுக்கு மன அழுத்தத்தை கொடுக்குறான். பாலியல் துன்புறுத்தல். அது அதாவது கூட்டுட்டு போய் ரேப் பண்ணாதான் பாலியல்னு கிடையாது, அவங்களோட மனசு வேதனைப்பட வச்சாலே அதுவும் பாலியல் தான். அந்த மாதிரி துன்புறுத்தலை கொடுக்குறான். அந்த குழந்தை நல்ல குழந்தைங்கிறதால அந்த குழந்தை வந்து தன்னோட அப்பா கிட்ட சொல்லுது, அப்பா என்னை இந்த மாதிரி இவன் என்னைய துன்புறுத்துறான், என்னைய பள்ளிக்கூடம் போகையில வரையில என்கிட்ட என்னைய உன்னைய நான் காதலிக்கிறேன்னு சொல்லி என்னைய மனவேதனையை ஏற்படுத்துறான் அப்படின்னு சொல்லுது. அந்த பெண் வந்து பனிரெண்டாம் வகுப்பு படிக்கிறாங்க.
மிக அருகில் தான் இருக்குது அவங்களுக்கு முழு ஆண்டு தேர்வு. அப்போ அந்த பெண் அதுக்காக தயாராகிக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா ஒவ்வொரு குழந்தையின் கல்வி, பள்ளி பள்ளி பாட கல்வி வந்து அந்த பனிரெண்டாம் வகுப்பு ரொம்ப முக்கியமான தேர்வு அமையுது. அதில் நல்ல மதிப்பெண் எடுக்கிறவங்க அவங்க மருத்துவத்துறைக்கு போகலாம், ஏதோ உயர்ந்த பதவிகளுக்கான படிப்பை தேர். அப்போ இதில் அதிக அளவில் மதிப்பெண் எடுக்கணுங்கிற ஒரு வைராகியத்தோடு அந்த பெண் படிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனால் இந்த கயவன் இந்த கயவன் என்ன பண்ணுறான், டெய்லி அந்த பெண்ணை பின்தொடர்றான். அப்போ பின்தொடர்ற அந்த கயவன் விஷயத்தை அந்த பொண்ணு அப்பா கிட்ட சொல்கிறாங்க. அப்பா கிட்ட சொன்ன உடனே அந்த அப்பா வந்து அந்த பையனை கூப்பிட்டு சத்தம் போட்டு அனுப்புகிறாரு. இப்படிலாம் செய்யக்கூடாதுப்பா, அவங்க உனக்கு தங்கச்சி மாதிரி இல்லையான்னு ஏதோ நல்ல விஷயங்களை பேசி அனுப்பி விடுறாரு. அப்போ இந்த தயவு இந்த குற்றவாளி இருக்கான்ல, தயவு செஞ்சு இந்த குற்றவாளியை நம்ம ஜாதி ரீதியாவோ மதம் ரீதியாவோ அல்லது கட்சி ரீதியாவோ இந்த சமூக விரோத செயலை செஞ்ச இந்த சமூக விரோதிக்கு எந்த வகையிலையும் யாரும் சப்போர்ட்டே பண்ணக்கூடாதுங்க. அப்படி பண்ணுனா நம்ம உண்மையிலேயே இந்த சமூகம் சமூகத்தில் நம்ம வாழ்கிறோங்கிறதே ஒரு கேவலமான விஷயமாயிரும். குற்றம் உறுதி செய்யப்பட்டுச்சுன்னு வச்சுக்கோங்க, இந்த சமூக விரோதிக்கு, அதாவது தீவிரவாதினே சொல்லலாம். சமீபத்தில் டெல்லியில் நடந்தது ஒரு தீவிரவாத மனித வெடிகுண்டு தாக்குதல். அந்த வெடிகுண்டு தாக்குதலில் கிட்டத்தட்ட பதினொன்று பன்னெண்டு பேருக்கு மேலே இறந்தாங்க. அவன் தீவிரவாதின்னு நம்ம அவனை சொல்கிறோம். ஏன்னா அவன் தன்னை சுற்றி இருக்கிற மக்களோட அந்த மன மனநிலையை புரிஞ்சுக்கிடாம, அவங்களாம் மனிதருங்க மனிதர்கள் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிடாம ஏதோ சுற்றி இருக்கிறதெல்லாம் உயிரற்ற ஜடங்கள்னு நினச்சிட்டு ஒரு வெடிகுண்டை வெடிக்க வச்சு அவனும் செத்து இவங்களையும் சாகடிக்கிறான்ல, அவனை தீவிரவாதிங்கிறோம். இவனும் தீவிரவாதி தாங்க. எவன் ஒருத்தன் ஒரு இது மேலே பற்று, அவனா பற்று வச்சுட்டான் அப்படின்னா அந்த பொருள் வேற யாருக்கும் கிடைக்கக்கூடாதுன்னு நினச்சி அதை அழிக்கிறான் பாருங்க, அவனும் தீவிரவாதி தான். இந்த சமூக விரோதி, இந்த மாணவியை படுகொலை செஞ்ச அவனும் ஒரு தீவிரவாதி தான். அப்போ அவனுக்கு கடுமையான இந்த குற்றம் உறுதி செய்யப்பட்டுச்சு அப்படின்னா அவனுக்கு மரண தண்டனை மட்டும்தான் இவங்களுக்கான பரிசாக இருக்கணும். வேற எந்த தண்டனையும் கிடையாது, மரண தண்டனை தான் கொடுக்கணும். அதே நேரத்தில் அந்த மரண தண்டனை வந்து நம்ம உடனே பயந்துருவோம், ஐயோ தூக்கா, தூக்கு நம்ம நாட்டுக்கு பழக்கமே இல்லையே, செய்யக்கூடாதே அப்படின்னு நினைப்போம். நிச்சயமாக தூக்கில் போடக்கூடாது அவனை. அவனை என்ன பண்ணணும்னா கத்தி இன்றி, ரத்தம் இன்றி, கயிறு இன்றி மரண தண்டனை கொடுக்கணும்.
அப்போ வழியே இல்லாமல் அவன் ஏதோ ஒரு போதைக்கு அடிமையாகி தானே இது மாதிரி விஷயங்களை செய்கிறான். போதை மூலமே அவங்களுக்கு மரண தண்டனை கொடுக்கணுங்க. அப்படி கொடுத்தோம்னா தான் இது வந்து பலருக்கு ஒரு பாடமாக அமையும். அது போன்ற தண்டனைகள் உறுதி செய்யப்பட்டா இது மாதிரி பிரச்சனைகள் குறையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா வெளி வெளிநாடுகளில் இது மாதிரி பிரச்சனையே நடக்கிறதே கிடையாது. சரி வாங்க அந்த பிரச்சனைக்குள்ளே போகலாம். நம்ம ராமேஸ்வரத்தில் சேரான் கோட்டை அப்படிங்கிற ஒரு பகுதியை சேர்ந்த மாணவி தாங்க இந்த சாலினி. பன்னிரெண்டாம் வகுப்பு படிக்கிறாங்க. தன் தாய் தந்தை மேலே அளவு கடந்த அன்பு கொண்ட ஒரு நல்ல மாணவி. எப்போதுமே பெண் குழந்தைகள்னா அளவு கடந்த பாசம் வைப்பது பெற்றோரோட வழக்கம். அதுவும் அப்பாவுக்கு ரொம்ப பெண் குழந்தைன்னா அளவு கடந்த பாசம் வைப்பாங்க. அப்படித்தான் இந்த அப்பாவும் அளவு கடந்த பாசத்தை அந்த குழந்தைக்கு ஊட்டி வளர்க்குறாரு. குழந்தை சாலினி வந்து பன்னிரெண்டாம் வகுப்பு ராமேஸ்வரத்தில் இருக்கக்கூடிய ஒரு பள்ளிக்கூடத்துக்கு போய் படிச்சுட்டு வராங்க. அப்போ சாலினியோட பக்கத்து வீட்டில் இருக்கக்கூடிய வசிச்சு வசிச்சுக்கிட்டு வர்ற பையன் முனியராஜ், அவனுக்கு வயது வந்து இருபத்தி ஒன்று. அந்த இருபத்தோரு வயது அந்த வாலிபன் இந்த பையன் ஒரு தலை காதலா இந்த பொண்ணை காதலிக்கிறான். ஒரு தலை காதலா. அந்த பெண்ணுக்கு எதுவுமே தெரியாது, விருப்பம் இல்லை. அந்த பெண் கல்வி பல்லு படிப்பை மட்டும்தான் காதலிக்கிறாங்க. ஆனால் இவன் ஒரு தலையா அந்த பெண்ணை காதலிக்கிறான். இருபத்தோரு வயசு தான் ஆகுது. இவன் என்ன படிச்சிருப்பான், என்ன வேலைக்கு போவான், என்ன சம்பாதிப்பான், ஒன்றுமே இருக்காது. இவன் மனசெல்லாம் மெண்டல் பிடிச்சி போய் இந்த மாதிரி தவறான செயலில் அவன் யோசிச்சுக்கிட்டு இருக்கானே. அப்போ இவனை மாதிரி இந்த சிங்கம் மாதிரி இருக்கக்கூடிய இந்த நரி கூட்டத்தை களை எடுக்கணும்ல நம்ம. அப்போ இந்த நரி அந்த பெண்ணுக்கு காதல் வலை வீசுது. அதை அந்த பெண் நிராகரிச்சுட்டு போகிறாங்க. அப்போ தனியாக பள்ளிக்கூடத்துக்கு போயிட்டு வரும்போது இவன் தினம்தோறும் அந்த பெண்ணை துன்புறுத்துறான், ஏதாவது ஒன்று சொல்கிறான். அது அந்த பெண்ணுக்கு பிடிக்காம இந்த பையன் இந்த விஷயத்தை வந்து சாலினியின் படிப்புக்கு வந்து ரொம்ப இடையூறாக இருக்குது. ஏன்னா ப்ளஸ் டூவோட முழு ஆண்டு தேர்வு மட்டும்தான் அந்த பெண்ணோட கனவாக இருக்குது. ரொம்ப நெருங்கி வந்துக்கிட்டு இருக்கு அந்த பரீட்சை. அப்போ இவன் நம்மளை படிக்க விடாமல் துன்புறுத்துறானே அப்படின்னு அந்த குழந்தை ஒரு மன அழுத்தத்தோட அந்த தன் தந்தைகிட்ட போய் விஷயத்தை சொல்லுது. அப்போ அந்த மாதிரி எனக்கு இவன் ரொம்ப மன ரீதியாக மன அழுத்தத்தை கொடுக்குறான், எனக்கு படிக்கிறதுக்கே கஷ்டமாக இருக்குது அப்படின்னு விஷயத்த சொன்ன உடனே அந்த அப்பா வந்து அந்த முனியராஜ் பக்கத்து வீட்டு பையனை கூப்பிட்டு கொஞ்சம் தண்டிக்கிறாருங்க.
அப்படிங்கிற மாதிரி தான் பேசிக்கிறாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா அடுத்த நாள் காலையில் சாலினி வந்து எப்பவும் போல பள்ளிக்கூடத்துக்கு போகிறாங்க. கூட ரெண்டு தோழிகளும் போகிறாங்க. அப்படி போகும்போது கொஞ்சம் ஆட்கள் இல்லாத இடத்துல மீண்டும் இந்த பையன் முனியராஜ் வந்து வழிமறிக்கிறான். வழிமறித்து அந்த பெண்ணுக்கிட்ட வாக்குவாதத்தில் ஈடுபடுறான். அப்படி வாக்குவாதத்தில் ஈடுபட்ட உடனே திடீர்னு என்ன பண்ணுறான், தன் கையில் இருக்கக்கூடிய ஒரு கூர்மையான ஒரு ஆயுதத்தை எடுத்து சாலினியோட கழுத்தில் குத்துறான். குத்துன உடனே ரத்த வெள்ளத்தில் அந்த பெண் வந்து கீழே சரிகிறாங்க. இதை பார்த்த கூட இருந்த அந்த தோழிகள் ரெண்டு பேர் உடனே அவங்களும் அதிர்ச்சிக்குள்ளாகி என்ன செய்யறதுன்னு தெரியாம மயங்கிடுறாங்க அவங்களும். இதை கொஞ்சம் தூரத்துல இருந்து பார்த்த அந்த பொதுமக்கள், ஐயோ ஏதோ ஒரு தப்பு நடக்குதேன்னு அவங்க ஓடி வர்றதை பார்த்த உடனே இந்த தீ நரி இந்த நரி முனியராஜ் வந்து அந்த இடத்த விட்டு தப்பிச்சு ஓடிடுறாங்க. அப்படி அவன் தப்பிச்சு ஓடின உடனே அவனை பிடிக்க முடியலை. இருந்தாலும் பாதிக்கப்பட்ட குழந்தைகளை காப்பாற்றணுமே அப்படிங்கிறதுல அந்த சுற்றி இருந்த நபர்கள் மும்முரம் காட்டுறாங்க. உடனடியாக அவங்க நூற்றி எட்டுக்கு தொலைபேசி மூலமாக தொடர்பு கொண்டு உடனடியாக மருத்துவமனைக்கு அனுப்பி வைக்கிறாங்க. அதில் கழுத்தில் பெரிய அளவில் காயம் ஏற்பட்ட சாலினி மரணம் அடைகிறாங்க. மீதி இரண்டு தோழிகளும் அந்த மயக்க நிலையில் இருந்தவங்களை சரி செஞ்சு அவங்கள மீட்டு எடுக்குது மருத்துவத்துறை. இப்போ இந்த சம்பவம் வந்து நடந்ததை கேள்விப்பட்ட உடனே இதை பார்த்து அந்த அதிர்ச்சி அடைஞ்ச அந்த குடும்பத்தார், அப்போ அந்த இதில் வந்து சாலினி வந்து சிகிச்சை பலன் இல்லாமல் இறந்ததை கேள்விப்பட்ட உடனே அங்கே கூட கூடி அவங்களோட உறவினர்கள், பெற்றோர்கள் எல்லாரும் அங்கே வந்து கூடுறாங்க. அங்கே வந்தவங்கெல்லாம் என்ன பண்ணுறாங்கன்னா, அந்த மருத்துவமனை, அதே அர ராமேஸ்வரத்தோட அரசு மருத்துவமனை துறைமுக காவல் நிலையத்தை வந்து முற்றுகையிடுறாங்க. அந்த பையனை கைது செய்யாமல் நாங்கள் இந்த இடத்த விட்டு நகர மாட்டோம், அவனை கைது பண்ணி எங்ககிட்ட ஒப்படைங்க அப்படின்னு அவங்க எல்லாரும் அந்த இடத்த முற்றுகையிடுறாங்க. தகவல் அறிஞ்சு அங்கே வந்த உதவி கண்காணிப்பாளர், அப்புறம் அந்த நகர்மன்ற தலைவர் இருவரும் அந்த சாலினியின் உறவினர்கள்கிட்ட பேசி சமாதானம் பண்ணுறாங்க. நிச்சயம் அவனை நம்ம பிடிப்போம், அவனுக்கு தண்டனை வாங்கி கொடுப்போங்கிற மாதிரி பேசி சமாதானத்தை ஏற்படுத்துகிறாங்க.
அந்த சமாதானத்தை ஏற்க மறுத்த உறவினர்கள் அந்த கொலையாளியை எங்ககிட்ட நீங்க ஒப்படைச்சே ஆகணும் அப்படின்னு சாலை மறியல்ல ஈடுபடுறாங்கங்க. நிச்சயம் இருக்கும்ல, பனிரெண்டு வரைக்கும் படிக்க வச்ச ஒரு குழந்தைய ஒரு சம்பந்தமே இல்லாத ஒரு நரி, அந்த நரி வந்து கொலை செஞ்சுட்டு போகிற அளவுக்கு எப்படி தைரியம் வந்துச்சு? அவன் ஒரு உன்னை விரும்பாத நபர்களை நீ எப்படி அவங்களோட சுதந்திரத்தை போய் நீ பறிக்கலாம்? அந்த மாதிரி உனக்கு யார் தைரியத்தை கொடுத்தது? அப்ப இது இவனை நீங்க எங்ககிட்ட ஒப்படைச்சே ஆகணும்னு சொல்லி சாலை மறியல்ல ஈடுபடுறாங்க அந்த சாலினி, அந்த மாணவியோட பெற்றோர்களும் அவங்களோட குடும்பத்தார், அவங்களோட உறவினர்கள் அனைவருமே. ஏன்னா இதை யாராலையும் ஜீரணிக்க முடியலை. ஏன்னா பனிரெண்டாம் வகுப்பு படிக்கக்கூடிய பதினேழு வயது மாணவி, இந்த இழப்பை யாரால தாங்கிக்கிட முடியும்? இது ஒரு தொடர் கதையாக நடந்துக்கிட்டே இருக்கு நம்ம தமிழகத்தில். ஒவ்வொரு இடத்துலையும் கோவையில் நடந்தது இன்னும் மறந்து மறந்து அதை விட்டு தாண்டி வர்றதுக்குள்ள ராமேஸ்வரத்தில் நடக்குது. அதுவும் பட்ட பகலில் ஒரு பக்கத்து வீட்டு பையன் கூர்மையான ஆயுதத்தால் தாக்கி கொலை செய்கிறான். அதுக்கு காரணம் என்னன்னா ஒருதலை காதல்னு சொல்கிறான். அப்போ இது போன்ற அந்த சமூக விரோத செயல்கள் வந்து எப்படி தடுக்கிறது அப்படிங்கிறது தான் இப்போ யோசிக்கணும். இதுக்கு வந்து கடுமையான தண்டனைகள் ரொம்ப அவசியங்க. கடுமையான தண்டனைகள் இருந்தால் தான் இது போன்ற குற்றவாளிகள் வந்து ஒரு பயம் வரும் அவங்களுக்கு. அப்போ காவல்துறையினர் வந்து இப்படி சமாதானம் செய்ய முயற்சி பண்ணும்போது அது தோல்வி அடையுது. மறுபக்கம் வந்து பார்த்தீங்கன்னா காவல்துறையினர் தேடுதல் வேட்டையில் ஈடுபடுறாங்க. அந்த தேடுதல் வேட்டையில் அந்த முனியராஜை கைது செஞ்சு இப்போ விசாரணை நடந்துக்கிட்டு வர்றதா தகவல் கிடைச்சிருக்குதுங்க. இந்த குற்றவாளிக்கு உரிய தண்டனை கிடைக்கிறதுக்கு நடவடிக்கை எடுக்கணும் அப்படிங்கிறது தான் ஒட்டுமொத்த மக்களோட இன்னைக்கு வேண்டுதலாக இருக்குது. ஏன்னா இது போன்ற சமூக விரோதிகளுக்கு இவனுக்கு கொடுக்கக்கூடிய தண்டனை ஒரு பாடமாக அமையணும். இந்த விஷயத்தை பற்றி நம்ம கல்வித்துறை அமைச்சர் திரு மகேஷ் அவர்களிடம் கேட்கப்பட்டது. அவர் என்ன சொன்னார்னா, இந்த குற்றவாளிக்கு தகுந்த தண்டனை கண்டிப்பாக கிடைக்கும். இது வந்து பள்ளிக்கு போகும்போது நடந்த சம்பவம். அப்போ ஆனால் பள்ளிக்கூடத்தில் வந்து போதுமான பாதுகாப்புகள் நாங்கள் செஞ்சு வச்சுருக்குறோம். பள்ளி வளாகத்தில் இது மாதிரி நடக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாதுங்கிற மாதிரி அறிக்கை கொடுத்துருக்கிறார். உண்மைதாங்க. அரசு பள்ளிகளை பொறுத்த வரைக்கும் ஆண்களுக்கு வந்து மாணவிகளின் பள்ளிக்கூடத்துக்குள்ளே நுழையிறதுக்கு அனுமதியே கிடையாது. நல்ல முறையான பாதுகாப்பெல்லாம் நடவடிக்கை எடுத்திருக்கிறாங்க, அது உண்மைதான். ஆனால் நம்ம நாட்டில் இரவுல தானே பெண்கள் நடந்து போனால் பாதுகாப்பு இல்லை அப்படின்னு இது வரைக்கும் பேசிக்கிட்டு இருந்தோம். இரு என்னைக்கு ஒரு பெண் வந்து இரவு பன்னிரெண்டு மணிக்கு நகைகளை போட்டு நடந்து போயிட்டு வீடு வந்து சேர்றாளோ அன்னைக்கு தான் உண்மையான சுதந்திரம்னு அப்படிதானே சொல்லியிருந்தாரு. ஆனால் இப்படி பட்ட பகல்லையே மக்கள் நடமாட்டம் இருக்கக்கூடிய சூழ்நிலையிலேயே ஒருத்தன் இது மாதிரி மிருகத்தனமாக நடந்துக்கிறான்னா அப்போ அவனோட மனம் மனசு என்ன மாதிரி சூழ்நிலையில இருக்குது? ஒரு மிருகத்தனமான குணத்தோட மக ஆண்கள் இப்படி சுத்திக்கிட்டு வராங்க. அப்ப இவங்களோட மனசை எப்படி கண்ட்ரோல் பண்றது? இந்த மாதிரி மன அழுத்தத்துக்குள்ளான பைத்தியங்களை எப்படி சரி பண்றது? உண்மையிலே இது பைத்தியங்கள்னு தான் சொல்லணும். ஏன்னா தன்னை பைத்தியம்னு காட்டிக்கிடுற அந்த பைத்தியம் கூட இது போன்ற செயலை செய்ய மாட்டேக்கு. நல்ல மனிதன் நான், நல்ல ஒரு ஆரோக்கியமான மனநிலையில நான் இருக்கிறேன்னு தன்னை காட்டிக்கிடக்கூடிய அந்த ஆறறிவு உள்ள ஜென்மங்கள் தான் இது போன்ற தவறை செய்யுதுங்க. அப்ப இதுக்கு என்ன காரணம்? இதுக்கான காரணங்களை கண்டுபிடிச்சு கவுன்சிலிங் கொடுத்து இதை சரி பண்ண முடியுமா? அல்லது இதுக்கு கடுமையான தண்டனைகள் கொடுத்து தான் இந்த பிரச்சனைக்கு தீர்வு காண முடியுமாங்கிறத யோசிக்கணும். இப்படி மனநலம் பாதிக்கப்பட்ட மனிதர்கள் எவ்வளவு பேர் இருக்கிறாங்க, அவங்கள கண்டறிஞ்சு அவங்களுக்கு மனநல சிகிச்சை கொடுக்கறதுக்கான முயற்சியை அரசு கண்டிப்பாக எடுக்கணும். ஏன்னா இது ஒரு பைத்தியக்காரத்தனம் தானே சொல்லணும். நீ ஒரு பொம்மையை விரும்புகிற, அந்த பொம்மை வந்து உனக்கு கிடைக்கல, அதிக விலை இருக்குது, அதுக்காக அந்த கடையில இருந்து திருடிட்டு போறது நல்ல பழக்கமாயிருமா? அதுக்காக நீ உழைச்சி அதுக்கான பணத்தை சேர்த்து அதை போய் வாங்கிட்டு போகணுங்கிறது தானே நம்மளோட நடைமுறை, நம்ம நாட்டில் இருக்கக்கூடிய பழக்கம். அதை மீறி நீ தவறான குறுக்கு வழியில போய் இப்படி செய்யக்கூடாத விஷயங்களை செய்யறது வந்து இந்த சமுதாயத்துக்கே ஒரு கேவலமால அமையுது. அப்ப இது போன்ற சமூக விரோதிகள்னு தான் சொல்லணும் இவங்களை. இந்த சமூக விரோதிகளுக்கு கடுமையான தண்டனை கொடுத்தே ஆகணும். இந்த குற்றவாளிக்கு உரிய தண்டனை கிடைக்கிறதுக்கு நடவடிக்கை எடுத்தே ஆகணும். அந்த விஷயத்த திரு நமது கல்வித்துறை அமைச்சர் வந்து கண்டிப்பா அவனுக்கு தண்டனை கிடைக்கும், விசாரணை போய்கிட்டு இருக்கு அப்படிங்கிற மாதிரி தகவல் கொடுத்துருக்கிறாரு. நிச்சயம் அந்த குழந்தையின் பெற்றோர்கள் அவங்களோட வேதனையை நம்மளால பகிர்ந்துக்கிடவே முடியாதுங்க. ஏன்னா நம்ம வார்த்தையில சொல்லி அவங்கள ஆசுவாசப்படுத்த முடியாது. ஏன்னா ஒரு பெண் குழந்தை என்பது பெற்றவர்களுக்கு தான் தெரியும் அதை வளர்ப்பது எவ்வளவு கடினம். அந்த குழந்தைய எத்தனை நாள் இரவும் பகலும் தூங்காமல் இருந்து கவனிச்சிருப்பாங்க. எத்தனை முறை அந்த குட குழந்தைக்கு உடம்பு சரியில்லாமல் போய் மருத்துவமனையின் பெட்டில் பக்கத்தில் உட்காந்து கண்ணில் விளக்கெண்ணையை ஊற்றி பார்த்துட்டு உட்கார்ந்து இருந்திருப்பாங்க. அந்த பெண் ப குழந்தை பள்ளிக்கூடத்துக்கு போன உடனே எத்தனை முறை அவர் எத்தனை முறை அவங்க அப்பா அந்த பெண்ணை பாதுகாப்பாக பள்ளிக்கூடத்துக்கு கூட்டு போயிட்டு கூட்டு வந்திருப்பார் அந்த குழந்தைய. என் குழந்தைக்கு நல்லா பார்க்க முடியுது, என் குழந்தை எல்லாம் கரெக்டாக சாலையில் நடக்குது, என் குழந்தை பெரிய பொண்ணு ஆயிருச்சு அப்படிங்கிற நம்பிக்கையில தானே அவங்க அந்த குழந்தைய தனியாக விட்டாங்க. அப்படி தனியாக போகிற குழந்தைய ஏதோ இந்த கலர் கோழி குஞ்சு போகும்போது காக்காவும் பருந்தும் பூனையும் தூக்கிட்டு போன கதையா இது போன்ற பூனைகளும் கழுகுகளும் இப்படி வட்டமிட்டுக்கிட்டு இருக்குதே, இவைகளை எப்படி நம்ம வேட்டையாடுறது, வேட்டையாடி இந்த மிருகங்களை எப்படி அழிக்கிறது அப்படிங்கிறதெல்லாம் யோசிக்கணுங்க. ஏன்னா அந்த பெற்றோரின் அந்த இழப்பை நம்மளால் யாராலே ஈடுகட்ட முடியாது. ஆயிரம் பேசலாம், ஆயிரம் அரசியல் பேசலாம், ஆனால் இந்த இழப்பை எப்படி ஈடுகட்டுறது? ஏதாவது ஒரு வகையில் சொல்லுங்களேன் பார்க்கலாம். அப்போ இது போன்ற சமூக விரோதிகள் நம்மளை சுற்றி இருந்துக்கிட்டு தான் இருக்கிறாங்க, நம்ம வீட்டை சுற்றி இருக்கிறாங்க. அப்போ இந்த குழந்தை தகவல் கொடுத்தோன்னா அவர் அன்பா போய் அந்த பையனுக்கு சொல்லியிருக்கிறாரே, அறிவுரை கொடுத்துருக்கிறாரே, அப்படி இருந்து அவன் திருந்தலை அப்படிங்கிறப்ப இதுல இருந்து நம்ம கத்துக்கிற பாடம் என்ன? இது போன்ற விஷயங்கள் பெரியவங்களுக்கு தெரிய வந்துச்சுன்னா நிச்சயமா இதை காவல்துறையின் கவனத்துக்கு கொண்டு போகணுங்க. ஏன்னா ஒரு பெண்ணை வந்து அந்த பாலியல் பண்ணணும் அப்படின்னா, பாலியல்னா அவங்கள தூக்கிட்டு போய் வச்சு ரேப் பண்றது மட்டும் பாலியல் இல்லை, அந்த பொண்ணுக்கு விருப்பம் இல்லாத விஷயத்தை செய்யறதும் பாலியல் தான். சும்மா அவங்ககிட்ட போய் தவறா பேசுறதும் பாலியல் தான். இது எல்லாமே பாலியல் குற்றம் தான். அப்ப அந்த குற்றம் செஞ்சதுக்கான தகவல் வந்துச்சுன்னா உடனடியாக காவல்துறை அணுகணும். காவல்துறையை அணுகி இந்த பிரச்சனையை அங்க கொண்டு போயிருந்தா அப்ப சரியான நடவடிக்கை அரசு காவல்துறை எடுத்து இருந்தா இந்த பெண்ணுக்கு இது மாதிரி நடந்திருக்காதோ, அவனுக்கு பக்குவமா காவல்துறையினர் பதில் சொல்லியிருப்பாங்க. அப்படி சொல்லியிருந்தா இந்த பெண்ணுக்கு இப்படி நடந்திருக்காதோ அப்படின்னு நினைக்க தோணுது. ஆகையால ஒரு ஆலோசனை அனைத்து பெற்றோர்களுக்கும், என்னைக்காவது ஒரு நாள் உங்க பெண் இது மாதிரி நான் எனக்கு ஒரு துன்புறுத்தல் வருது, எனக்கு மன அழுத்தத்தை கொடுக்குறான் அந்த பையன் அப்படிங்கிற தகவல் வந்துச்சுன்னா நிச்சயம் காவல்துறையை அணுகுங்க. காவல்துறையினர் நமக்கு சப்போர்ட்டா இருப்பாங்க. பெண்களின் காவலுக்கு காவல்துறையை விட்டா வேற எந்த பாதுகாப்பும் இல்லைங்க. காவலன் ஆப்னு ஒரு ஆப் இருக்கு. அந்த ஆப்பை வந்து பெண்களும் தங்களோட செல்போன்ல டவுன்லோடு பண்ணி வைங்க. அப்படி டவுன்லோடு பண்ணிட்டு அதை இன்ஸ்டால் பண்ணிட்டு நீங்க அதுல ஒரு கிளிக்கு கொடுத்தீங்கன்னா போதும், உடனடியாக அது சென்னையில் இருக்கக்கூடிய தலைமை கட்டுப்பாட்டு அறைக்கு போயிடும் கால். அங்கே போன் போன உடனே அடுத்த செகண்டே உங்களுக்கு அங்கேருந்து போன் வரும். உங்களோட லொக்கேஷன் அதில் உடனே ஆன் ஆயிரும். அப்போ உங்களுக்கு என்ன பிரச்சனைன்னு அங்கேருந்து காவல்துறையினர் கேட்பாங்க. நீங்கள் ஏதாவது பிரச்சனையில் மாட்டியிருந்தால் விஷயத்தை சொன்னீங்கன்னா உங்கள் அருகில் இருக்கக்கூடிய பேட்ரோலிங் போலீஸு அந்த வாகனத்தில் சுற்றிக்கிட்டு இருப்பாங்க, நகரத்தை சுற்றி ஊர்களை சுற்றி. உடனடியாக உங்கள் பக்கத்தில் இருக்கவங்கள உங்களை நோக்கி அனுப்பி வச்சுருவாங்கங்க.
அப்படி அனுப்பி வச்சாங்கன்னா நிச்சயமாக அந்த பிரச்சனையிலேருந்து நீங்கள் தப்பிச்சுக்கிட முடியும். அந்த அளவுக்கு காவல்துறையினர் பெண்கள் பாதுகாப்பில் அதிக முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய தமிழ்நாட்டில் தான் நம்ம வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறோம். அது மாதிரி டெக்னாலஜிகளை நம்ம நிச்சயம் பயன்படுத்தணும். என்ன ஒரு பிரச்சனைனாலும் பெண்கள் சம்மந்தப்பட்ட பிரச்சனையை வெக்கப்பட்டுக்கிட்டு வேதனைப்பட்டுக்கிட்டு மூடி மறைக்க வேண்டிய அவசியம் கிடையாது. எல்லாத்தையும் பப்ளிக்காக காவல்துறை வசம் கொண்டு போய் அதை நம்ம கம்ப்ளைண்ட்டாக மாற்றணும். இதில் வெக்கப்படுறதுக்கு ஒன்றும் இல்லை. ஏன்னா இன்னைக்கு நம்ம பொண்ணுக்கு செஞ்சவன் நாளைக்கு இன்னொரு பெண்ணுக்கும் அதே இதை செய்யுவான். அப்போ அது போன்ற அந்த காமுகர்களை நம்ம கண்டிப்பாக அடையாளப்படுத்தி காலி பண்ணி விடணும். அதுக்கு அனைவருமே எந்த ஒரு பிரச்சனையானாலும் உடனே காவல்துறையை அணுகுங்க. திருட்டு போனாதான் காவல்துறையை அணுகணுங்கிற அவசியம் இல்லை. இது போன்ற பாலியல் துன்புறுத்தல், பேச்சு மூலம் பாலியல் பண்ணாலும் அதையும் நம்ம போக்சோ சட்டத்தை போட்டு அவனை காலி பண்ணி விடணும். அந்த அளவுக்கு சட்டம் வந்து ரொம்ப கடுமையாக்கப்பட்டிருக்கு. அதை வந்து நாம தான் வெளிச்சத்துக்கு கொண்டு வரணும். மக்கள் தான் அதை பயன்படுத்தணும். அது போன்று செஞ்சிருந்தா இந்த சாலினிங்கிற இந்த பன்னிரெண்டாம் வகுப்பு படிக்கக்கூடிய அந்த மாணவி காப்பாற்றப்பட்டிருக்கலாமோ அப்படிங்கிற ஒரு எண்ணம் நமக்குள்ள ஓடிக்கிட்டு இருக்கு. இனி இது போல் நடக்காம பார்த்துக்கிட வேண்டிய பொறுப்பும் கடமையும் மக்கள் சமுதாயத்துக்கும் இருக்கு, காவல்துறையினருக்கும் இருக்கு. ஏன்னா காவல்துறையினர் வந்து அந்த சமூக விரோதிகளை கண்டறிஞ்சு கடுமையான நடவடிக்கை எடுக்கணும். மக்களும் அவங்கள அடையாளப்படுத்தணும். இந்த ரெண்டு பேரும் இணைஞ்சு முறையான கம்யூனிகேஷன், தகவல் தொடர்பு இருந்தால் மட்டும்தான் இதை வந்து நம்ம செய்ய முடியும். ஆகையால் இனி இது போல் நடக்கக்கூடாதுன்னு நம்ம இறைவன்கிட்ட வேண்டிக்கிடணும். மக்கள் ரொம்ப விழிப்போடு இருக்கணும். அதே நேரத்தில் நம்ம அனைவரையும் விட்டு பிரிஞ்ச அந்த சாலினிங்கிற பன்னிரெண்டாம் வகுப்பு மாணவிக்கு நம்மளோட இதயம் கனிந்த கண்ணீருடன் கூடிய அஞ்சலியை செலுத்தி இந்த வீடியோவை முடிச்சுக்கிடுவோம். இனி ஒரு புதிய தலைப்போட நம்ம சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.